இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஊரில் திடீரென்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்களாம். அதாவது, இந்த ஊரிலேயே யார் பெரிய சோம்பேறியாக இருக்கிறார்களோ அவருக்கு 1,00,000 ரூபாய் பரிசு என்பதுதான் அந்த அறிவிப்பு. 1,00,000 என்றதும் பக்கத்து ஊரில் இருந்த சோம்பேறிகள் அனைவரும் அறிவிப்பு வந்த அந்த அரங்கத்தை நோக்கி சென்று விட்டனர். அரங்க மேடையில் ஒருவர் வந்து அனைவருக்கும் வரவேற்பு கொடுத்துவிட்டு அனைவரையும் பார்த்து, ஊரில் இத்தனை சோம்பேறிகள் இருக்கின்றீர்கள், உங்களில் யார் இந்த போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறீர்கள்? கலந்து கொள்பவர்கள் கையை மேலே உயர்த்தி காட்டுங்கள் என்றாராம். அரங்கத்தில் ஒரே சலசலப்பு. அதன் பிறகு அனைவரும் ஒவ்வொருவராக கையை தூக்கினார்கள். மேடையில் இருந்தவர் அங்கே இருந்த அனைவரையும் பார்த்து கொண்டே இருந்தார். கூட்டத்தில் இருந்த ஒருவர் மட்டும் அவருக்கு எதுவுமே கேட்காதது போல அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அவரை பார்த்தவுடன் கூட்டத்தில் ஒரே நிசப்தம் நிலவியது. அவரை நோக்கி மேடையில் இருந்தவர் இறங்கி அவர் பக்கத்தில் வந்தார். வந்தவர் உட்கார்ந்திருந்தவரை பார்த்து, நீங்க மட்டும் ஏன் கையை தூக்கவில்லை, உங்களுக்கு பரிசு வேண்டாமா என்று கேட்டாராம். அதற்கு அவரோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு கஷ்டப்பட்டு கையை தூக்கி எனர்ஜியை கொடுக்கணும், அதனால தான் கையை தூக்கலை அப்படின்னு சொன்னாராம். உடனே கூட்டத்தில் ஒரே அமைதி. உடனே நடுவர் சொன்னாராம், இவர்தான் இந்த இடத்திலேயே மிகப்பெரிய சோம்பேறி அப்படின்னு சொல்லி அவருக்கு 1,00,000 ரூபாய் பணத்தை தூக்கி அவர் கையிலையும் கொடுத்துட்டாராம். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.